எழுதிட்டே ரெண்டியும்.
ம்.
சூப்பரா இருக்கே, எல்லாம் கலர்ஃபுல்லான தர்பூசணி. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சொந்தங்கள்லாம் சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா, காலையில் இட்லி சுட்டு கார சட்னி அரைச்சி சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து வெயில் நேரத்துக்கு உக்காந்துருக்கோம், என்ன சாப்பிட்றதுனே தெரில. இது வந்து வீட்டிலேயே காய்ச்ச தர்பூசணி பார்த்துக்குங்க, கோசாப்பழம். இதை கோசாப்பழம்னு சொல்லலாம், தர்பூசணின்னு சொல்லலாம். நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில கோசாப்பழம் கோசாப்பழம் தான் சொல்லுவோம். இப்போதான் இது தர்பூசணின்னு பேரு எங்களுக்கு தெரியும். இது வந்து நம்ம வீட்டு தோட்டத்துல இல்லை, தங்கச்சி வீட்டில் தங்கச்சி வீட்டில் தான் இது வந்து போட்டிருந்தாங்க செடி. ஆனால் இது காய்க்குமா என்னன்னு சும்மா போட்டு பார்த்தோம், செக் பண்ணி பார்த்தோம். இது வந்து நம்ம தமிழ்நாட்டு விதை இல்லை, இது சிங்கப்பூர் விதை தானேடி?
இல்ல இல்ல,
ஆ, ஏற்கனவே அப்புறம் சிங்கப்பூர் விதை நட்டீங்க.
அது முளைக்கல.
ஆ ஆ ஐயோ, அந்த சவுண்டை போய் கம்மி பண்ணிட்டு வாடி. இது வந்து தங்கச்சி வீட்லேயே விதை போட்டு முளைச்சது. காய்க்குமா என்னன்னு டவுட்டில் தான் போட்டோம். அது சீசன் முடிஞ்சு தான் போட்டோம், இருந்தாலும் காய்ச்சிச்சு. இன்னும் நாலஞ்சு காய் இருக்கு. இதான் ஃபர்ஸ்ட் பழம். இது வந்து இன்னைக்கு அரிஞ்சாச்சு. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அதாவது நம்ம பக்கத்து மண்ணுக்கு எப்படி இருக்குன்னு. நிறைய பேர் இது ஏற்கனவே அந்த சீசன் டைம்ல எங்க ஊர்ல ஏற்கனவே ரெண்டு மூணு பேர் போட்டிருக்காங்க. ஆனா இப்ப அதிகம் யாரும் போட மாட்டேங்கிறாங்க. கத்தி நல்லா ஷார்ப்பா இருக்கு, ஆளை போட்டு தள்ளிட மாட்டேங்குது. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாக்குறேன். ஆஹா, உண்மையாவே செம்மையா இருக்குடியே. சாப்பிட்டு பாரு எடுத்து. ம்
நல்லா இருக்கு.
ம் நல்லா தான் இருக்கேன்.
ம்.
பார்த்தாலே தெரியுது நல்லா
செம்ம
இனிப்பா இருக்கு.
இருக்கு.
இனிப்பு, செம்ம கூலிங்க.
இன்னொரு காய் குட்டியா இருக்கு. அது ஆனா நல்லா வெள்ளையா இருக்கு.
ம்.
அதுவும் பழுத்துருச்சுன்னு நெனைக்கிறேன்.
பழுத்துட்டு இருக்குது. அதுவும் ஒரு மாதிரி சத்தம் இருக்குது.
ம்
ம்.
நான் அதில் நான் பறிச்சு அதையும் பறிக்கலாம்.
பேச பேச்சு இல்லை எனக்கு, தின்னுட்டு கேமராமேன் வேற பாவம் பார்த்துட்டு இருக்கு. அதுக்கு ஒரு பீஸ் அரிஞ்சு கொடுத்துட்றேன், சாப்பிட்டு விட்டோம். பிரபா தம்பி கொண்டாட்டி தான் வீடியோ எடுக்கிறான். யாரோ திட்டுறாங்க லைவ்ல இருக்கவங்களா?
போட்டு வச்சுட்டு போய் தின்னுட்டு இருக்க மாட்டியா?
இந்த பிரபா
வேங்க சாப்பிடுங்க.
சாப்பிடு. இந்தா அந்தாண்ட பக்கமா ஒரு கையில சாப்பிடா, ஒரு கை தானே வீடியோ எடுக்கிற, சாப்பிடு. என்னதான் இருந்தாலும் நண்பர்களே, எந்த பொருளா இருந்தாலும் நம்ம வீட்டுல விளைஞ்சா அது ஒரு தனி ருசி தான். ஆனா இது இவ்வளோ டேஸ்ட், இந்த நாள் ஆயிடுச்சுல, இதுக்கு உள்ள சீசன் முடிஞ்சுல, ஆனா இவ்வளோ டேஸ்ட் இருக்கு, பரவாயில்ல.
ம்.
நல்லா தேன் மாதிரி இனிக்குது, நல்லா கூலிங்கா இருக்கு, நல்லா இருக்குல்ல, வேற லெவல்.
சூப்பரா இருக்கு.
சிவானியும் தான் அடிக்கடி பழுத்துட்டு கேட்டுட்டே இருந்தது, என்னை கூப்பிட்டுட்டே இருந்துச்சோ வா பெருமா. லைவ்ல வந்து உன் புருஷன் இப்ப இருக்குன்னு நினைக்கிறேன்டி, நம்ம போட்டு வச்சுட்டு வந்தோம் செடி இது திங்குதுன்னு நினைச்சிட்டு திட்டுறோம்னு நினைக்கிறேன்.
ம்ஹும். இந்த நேரம் நல்ல செல்லு பார்த்துட்டு இருக்காது.
அன்புன்னு வந்தது இப்ப.
ம்.
ம்
இப்போ உங்க ஃபோன் அடிச்ச கேப்பில் பார்த்துருக்குமோ?
என்ன குழம்பு?
ரசம்.
கருவோட வெறும் சாறை மட்டும் முழுங்குற மாதிரி இருக்கணும். சக்கை எனக்கு எடுத்துக்க. செம்ம டேஸ்டா இருக்கும் நண்பர்களே. நீங்க இந்த மாதிரி உங்க வீட்டுல போட்டு முளைக்க வச்சிருக்கீங்களா தர்பூசணிய? இதெல்லாம் ஏற்கனவே எங்க கொல் இங்க நாங்க நிறைய பேர் போட்டிருந்தாங்க இல்லாட்டி முன்னாடியே தூர் முள்ளார போட்டிருந்தாங்க. இதுக்கு தண்ணி தான் அதிகம் தேவையாட்டுங்க. தண்ணி வசதி இருக்கவங்க போடலாம். ரெண்டு செடி தானே போட்டுதே.
ரெண்டோ மூணோ முளைச்சது. ம். இப்போ நிறைய புது பிஞ்சு வச்சிருக்கு.
தண்ணி ஊத்துங்க.
ம் தண்ணி ஊத்துங்க அப்பனா.
ஆ. இந்த கேணிகிட்ட இந்த பக்கம் அந்த கொடி பூரா பிஞ்சு.
கத்தியை பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்கு. ஆஹா, இது வேற லெவலு. நடுவுல நல்லா இனிப்பா இருக்கு. இந்தா, இது எப்படி தின்றுருக்கோம்? இது அடியில தான் தண்ணியே இருக்கும், இது அடியில தான் ருசியே. நீ எப்படி தின்றுருக்க? சூப்பரா இருக்கு நண்பர்களே. நம்ம சொந்தங்கள் எல்லாம் வந்து தர்பூசணி வாங்க சாப்பிடுங்க. உங்களை விட்டு சாப்பிடறதுக்கு வேற எனக்கு மனசு இல்ல.
ம். நாலு பேர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இப்படி ஒரு ஞாபகம் உனக்கு வரவே கூடாது.
நான் எங்க போறது?
எங்கேயோ நாடகம் போட்டுருக்காங்க.
ம் எப்பா மதியம் சாப்பாடே வேணாம் மாட்டுக்கிட்டே வயிறு நம்பிடுச்சு. சூப்பராக இருக்கு நண்பர்களே. ச வீடியோக்காக இல்லை, செம்மையாக இருக்குது. நீங்களும் விதை கிடச்சதுன்னா வாங்கி போட்டு உங்கள் வீட்டில் தோட்டத்தில் முளைக்க வச்சு பாருங்க. இது சீசன் டைம்லாம் கிடையாது, எந்த டைமத்தில் வேணாலும் முளைச்சி காய்க்க மாட்டிருக்கு. நாங்கள் இப்போ சீசன் தவறி தான் போட்டோம், முளைச்சி காய்ச்சிச்சு. ஆனால் இங்கே செம்ம தண்ணி வசதி, என் தங்கச்சி வீட்டில் நல்லா பைப்பு தண்ணி ஓடிட்டே இருக்கும். இன்னும் இப்போ ஒரு பத்து பாஞ்சு காய் இருக்குது, இன்னும் பத்து பாஞ்சு பிஞ்சு இருக்குது. அது எப்போ பழுக்குன்னு தெரில. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வாங்கி சாப்பிட்லாம். நம்ம வீட்டுக்கு பக்கத்து தெரு தெருவில் வேற ஹரிச்சந்திர நாடகம் போடுறாங்களாம். அவங்க அலௌன்ஸ் பண்ண வந்துட்டாங்க. நான் பேசுறது வேற கேட்காது. பத்து நிமிஷம் இருந்துக்க. சரி ஓகே நண்பர்களே, நீங்கள் இந்த மாதிரி தர்பூசணி வந்து வீட்டிலேயே உங்கள் தோட்டத்தில் முளைக்க வச்சு சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் விவசாயம் தர்பூசணி விவசாயம் பண்ணியிருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து இது விவசாயமாக பண்ணலை, சும்மா ஒரு நாலு வேற போட்டு பார்த்தோம் முளைக்குதான்ட்டு. அதுக்கு முன்னாடிலாம் கோசாக்கா குப்பைக்கு குப்பை இது முளைச்சி கிடக்கும் இந்த செடி. நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்தப்ப தப்பி தவி தப்பி முளைக்கும்ல, அது குப்பை குப்பை முளைச்சி கிடக்கும். கோசா பழம் பழுத்து கிடக்கு, கோசா பழம் பழுத்து கிடக்குன்னு சொல்லுவாங்க. அது தின்னா ஜுரம் வந்துடும் ஜுரம் வந்துரும்னு எங்களுக்கெல்லாம் சின்ன பிள்ளையில பயமுறுத்துவாங்க, திங்கே விட மாட்டாங்க. இன்னைக்கு இதை ஒரு கீத்து இருபது ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட வேண்டியதா இருக்குது. என்ன பண்றது, காலம் மாறினா எல்லாம் மாறிடுது. இப்ப இதுக்கு இவ்வளோ மவுசு. அப்ப இது வந்து குப்பையில முளைச்சி கிடக்கும். எங்க ஊர் எங்க ஏரியாவில் அப்படித்தான் நான் சின்ன பிள்ளையில இருந்தப்ப. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட அனுபவம், தர்பூசணி அனுபவம் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. Okay bye.